மஞ்ச பொடியில தொடங்கி சமீபத்தில் வெளியான மிகவும் ஆபாசமான ஆடியோவான என் செல்ல என்று ஆரம்பிக்கும் அந்த வார்த்தை வரை நான் கேட்கிறேன், சீமான் பயன்படுத்தாத ஆபாச வார்த்தையா? தமிழில் இருக்கும் அனைத்து ஆபாச வார்த்தைகளையும் பயன்படுத்திய ஒரு கட்சி தலைவன் என்றால் அது அண்ணன் சீமான் மட்டும்தானே? காவல்துறை கைது செய்யும் என்ற அச்சத்தில் அந்த முற்றுகையை நடத்தாமல் பின்வாங்குகிறார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட போராளிகளாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவர்கள் எப்படி மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடுவார்கள்? திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாகவில்லை என்றால் அதனால் ஒரு தமிழ் முதலாளி பாதிக்கப்படுகிறார், அதனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கர்நாடக முதலாளிக்கு நஷ்டத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் இளைய தம்பி பிரபாகரன். கடந்த இரண்டு நாட்களாகவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பேசிய பேச்சுகளை சர்ச்சையாக்கும் நோக்கத்தில் வெட்டி ஒட்டி பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு விவாதிக்க போகிறோம். இந்த சர்ச்சை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகநாயகன் கமலஹாசன் நடித்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் தடை செய்யப்பட்டால் அதற்கு எதிர்வினையாக கர்நாடக முதலாளி தயாரிக்கும் விஜய் நடிக்கும் ஜனநாயகம் திரைப்படம் தமிழ்நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று அண்ணன் வேல்முருகன் பேசுறாரு. அதனை தொடர்ந்து தான் இந்த சர்ச்சை ஆரம்பிக்குது. இதுல என்ன தவறு இருக்கு? தமிழ்நாட்டை சார்ந்த தயாரிப்பாளரும் நடிகருமான கமலஹாசன் தயாரித்த தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் வெளியாகவில்லை என்றால் அதனால் ஒரு தமிழ் முதலாளி பாதிக்கப்படுகிறார், அதனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கர்நாடக முதலாளிக்கு நஷ்டத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அதை அதை அப்படியே திருச்சி விஜயின் படத்தை வேல்முருகன் எதிர்க்கிறார் என்று பரப்புறாங்க. இது ஒரு இது ஒரு விடயம். அதுக்கடுத்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சேலத்தில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் உரையாற்றுறாரு. அதில் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம் இவற்றையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று பல விடயங்களை பேசுறாரு. அதில் எங்கும் அவர் நடிகர் விஜய் தவறானவர், தவறான செயலில் ஈடுபடுகிறார் என்று பேசவில்லை. அவர் முழுக்க முழுக்க தமிழ் பெற்றோர்கள் தமிழ் கலாச்சாரத்தை மாணவ மாணவிகளுக்கு சொல்லித்தர வேண்டும், தமிழ் கலாச்சாரம் காக்கப்பட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு நகர்த்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்துல பேசுறாரு. அந்த கருத்தையும் வெட்டி ஒட்டி தவறா பரப்பும் வேலையில ஈடுபடுறாங்க. அந்த வேலையை செய்யறது யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. விஜய் ரசிகர்களை பற்றி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் அரசியல் புரிதல் அற்றவர்களாக இருக்கிறார்கள். நடிகர் விஜய் அவர்களை தவறாக பேசிவிட்டதாக விஜயின் ரசிகர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க தவறு. விஜய் அவர்களை எந்த இடத்திலும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை. ஆனால் அண்ணன் வேல்முருகன் அவர்களின் பேச்சை முழுமையாக கேட்காத விஜய் ரசிகர்கள் எதிர்வினை ஆற்றுகிறேன் என்ற பெயர்ல சமூக வலைதளங்களில் தவறாக எழுதுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அரசியல் புரிதல் அற்றவர்கள், அவர்கள் ரசிகர்கள். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒரு கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிச்சா அதை செய்து முடிக்கும், ஆனா கைது செய்து விடுவாங்க அப்படின்ற அச்சத்துல அந்த போராட்டத்தை நடத்தாம பின்வாங்காது. ஆனா விஜய் அவர்களின் ரசிகர்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்களின் பேச்சை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அலுவலகத்தை முற்றுகையிடுவேன் என்று கூறிவிட்டு காவல்துறை கைது செய்யும் என்ற அச்சத்தில் அந்த முற்றுகையை நடத்தாமல் பின்வாங்குகிறார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட போராளிகளாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவர்கள் எப்படி மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடுவார்கள்? அதனால்தான் நான் விஜயின் ரசிகர்களை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்றேன் நான்.
ஆனா நாங்க தான் தூய தமிழ் தேசியவாதிகள், எங்களால் தான் இந்த நாட்டை திருத்த முடியும், செதுக்க முடியும் என்று பேசிக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த விடயத்தில் விஜயின் ரசிகர்களை விட மிகவும் ஆக்ரோஷமாக காணப்படுகிறார்கள். இது விஜயின் மீது உள்ள அக்கறை அல்ல, இது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மீதுள்ள காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடு. ஏனென்றால் நாங்கள் தான் தமிழ் தேசியத்தை அமைக்க முடியும் என்று கூறியவர்களுக்கு மாற்றாக மற்றும் ஒரு தமிழ் தேசிய கட்சியாக வளர்ந்து கொண்டு வருகிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் இவர்கள் செய்யும் கேவலமான செயல்கள் இதுவும் ஒன்று. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து எத்தனையோ களப்போராளிகள் வெளியே சென்றிருக்கிறாங்க. அவர்கள் திராவிட கட்சிகளுக்கு செல்லும் போது அதை இவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, எதிர்வினை ஆற்றவில்லை. ஆனால் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறும் அனைவரும் மற்றும் ஒரு தமிழ் தேசிய கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு செல்லும் போது இவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, அச்சப்படுகிறார்கள். எங்கே தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து விடுமோ, நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் சீமானின் ரசிகர்கள் மனவேதனையில் இருப்பது நமக்கு புரிகிறது. அந்த மனவேதனையின் வெளிப்பாடுதான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பெற்றோர்களை ஆபாசமாக பேசிவிட்டார், மாணவர்களை ஆபாசமாக பேசிவிட்டார், நடிகர் விஜயை அவதூறாக பேசிவிட்டார் என்றெல்லாம் வெட்டி ஒட்டி பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், சீமான் பயன்படுத்தாத ஆபாச வார்த்தையா? தமிழில் இருக்கும் அனைத்து ஆபாச வார்த்தைகளையும் பயன்படுத்திய ஒரு கட்சி தலைவன் என்றால் அது அண்ணன் சீமான் மட்டும்தானே? நீங்க நினைவுபடுத்தி பாருங்க உறவுகளே, தன் கட்சியில் இருப்பவர்களை எத்தனை முறை ஆபாசமாக திட்டியிருக்கிறார், அசிங்கமாக பேசியிருக்கிறார். சீமான் மட்டுமல்ல உறவுகளே, நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் எத்தனை முறை ஆபாசமாக பேசிய உரையாடல்கள் வெளியே வந்துள்ளது. மஞ்ச பொடிகளை தொடங்கி சமீபத்தில் வெளியான மிகவும் ஆபாசமான ஆடியோவான என் செல்ல என்று ஆரம்பிக்கும் அந்த வார்த்தை வரை எத்தனை முறை ஆபாசமாக பேசியிருக்கிறார். இதுவா தூய தமிழ் தேசியம்? இவர்களா தூய தமிழ் தேசியத்தை அமைப்பார்கள்? எனது அருமை உறவுகளே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒழுக்கமில்லாத ஒருவன் எப்படி ஒழுக்கமான ஒரு நாட்டை படைக்க முடியும்? ஒழுக்கமில்லாத ஒருவன் தனக்கு கீழே இருக்கும் தவறு செய்யும் நபர்கள் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பான்? ஒழுக்கமில்லாத ஒருவன் எப்படி மக்களை ஒழுக்கமாக வழிநடத்துவான்? அதனால் தான் சொல்கிறேன் உறவுகளே, சீமானால் தமிழ் தேசியத்தை ஒரு காலமும் நிறுவ முடியாது. எனவே இதெல்லாம் புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியில் நம்பிக்கையோடு பயணப்பட்டு கொண்டிருக்கும் உண்மையான தமிழ் தேசியவாதிகள் இந்த அவதூறு பரப்பும் கீழ்த்தரமான வேலையை செய்யும் எவருக்கும் துணையாக இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு, உண்மையில் விஜய் ரசிகர்கள் வெறும் ரசிகர்களாக இல்லாமல் அரசியல்படுத்தப்பட வேண்டும், துணிவுடன் இருக்க வேண்டும், பகுப்பாய்வு செய்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.